Ah name Inovin, company name Madhuram Agency, solar energy company. நம்ம on grid, off grid, hybrid solar in solar பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் வீட்டு current bill above three thousand அதுக்கு மேலே வரதா இருந்தால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்கள் இபி நம்பரை எங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் இபி நம்பர் பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ லோடு யூஸ் ஆகிருக்கு, எவ்வளோ தேவைப்படும் யூனிட், எத்தனை கிலோவாட் போட்டால் உங்களை கரண்ட் பில்லை குறைச்சி கொடுக்கலாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு இப்போ three thousand two three thousand five thousand அந்த மாதிரி கட்டுறத ஒரு இஎம்ஐயில் கூட மந்த்லி ஒரு செவன் பர்சன்டேஜ் பேங்க் இஎம்ஐல பண்ணி கொடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு மாதம் மாதம் கரண்ட் பில் கட்டுற பில்லாக நீங்கள் ஒரு three year two year three இயர்ஸில் நீங்கள் இஎம்ஐ கட்டி உங்கள் அமௌண்ட்டை நீங்கள் ஜீரோ ஆக்கிடலாம். அதுக்கப்புறம் இப்போ மானியம் எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோடு நாங்கள் அந்த இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். எழுபத்தெட்டாயிரம் மானியமும் தருவாங்க. கவர்மெண்ட் சப்சிடி ப்ராஜெக்ட் பண்ணுறோம், Non Subsidy project, commercial ப்ராஜெக்ட்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எதை மாதிரி ஏதாவது கரண்ட் பில் அதிகமாகுது, இல்லை உங்கள் வீட்டில் உள்ள இன்வெர்டரை சோலார் இன்வெர்டராக மாற்றி கொடுக்கணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.